இந்த நிந்தை, இந்த அவமானம், இந்த பாடுகள் வந்தபடினாலே இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவுக்காக இதை சகிக்கிறோம் என்கிற அந்த சந்தோஷம். ஹல்லேலூயா.
ஹalleluya.
நமக்கு எப்போ சந்தோஷம் வரும்? இயேசுவுக்காக யார் யார் எவ்வளவு பாடுகளை சகிக்கிறாங்களோ அவர்களுக்கு அதான் குவாலிஃபிகேஷன். அவர்களுக்கு ஆயிரம் வருஷ அரசாட்சியிலே இவர்கள் எவ்வளவு பாடுகள் நிந்தைகளை சகித்திருக்கிறார்களோ அதற்குரிய பதவிகளை கொடுத்து இந்த உலகத்திலேயும் கர்த்தர் அவர்களை ஆள செய்ய போகிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
இப்போ பணம் படைத்தவர்களை உலகம் மதிக்கிறது, போற்றுகிறது, மெச்சிக் கொள்ளுகிறது. ஆனா தேவனுடைய பிள்ளைகளை அற்பமா எண்ணுகிறது. ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, இனி வரும் பலன். ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா. அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிறோம்.
ஹalleluya.
இந்த சகோதர ஐக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். என் ஆண்டவரிடத்தில் கேட்டார் தருவாங்க நம்பிக்கை கொடுத்திருக்கின்றார். கர்த்தருக்காக நான் கொடுக்கும்படியான அந்த சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். அவருக்காய் நான் பாடுகளை சகிப்பேன். ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
இவ்வுலக பாடு என்னை
என்ன செய்திடும், அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன்.
அவ்வுலக வாழ்வை காண. ஆமென்.
இவ்வுலக என்னை என்ன செய்திடும்,
இவ்வுலக பாடு என்னை, ஆமென், அவ்வுலக வாழ்வை காண
காத்திருக்கிறேன்.
ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா.
ஆனந்தம்.
கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். பாடுகளை சகிப்பதிலே சந்தோஷம். அதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. ஹல்லேலூயா.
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 யாருமே நிந்திக்கட்டும், தூசிக்கட்டும், நாம் அவர்களை ஆசீர்வதிப்போம். அப்படி இக்கட்டில் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நம்ம மற்றவங்க ஏதாவது நம்மளை சொன்ன உடனே நமக்கு என்ன வருகிறது? வெளியே இப்படி சிரிச்சிட்டே இருக்கிறோம். ஆனா உள்ள இப்ப நான் பாஸ்டரா இருக்கிறனால என் முகத்துல எதையுமே காட்டிக்கூடாது. அதனால நான் எப்படி இருக்கேன்? எங்க வீட்டில் தெரியும், சின்ன பிள்ளைகள் பக்கத்துல நான் சிரிச்சிட்டு போனேன் அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், அப்பா ஃபுல் டென்ஷன்ல வர்றாருன்னு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. அப்படி சிரிச்சிட்டு போனா உடனே புரிஞ்சிடும் ஜானிக்கு, சரி இன்னைக்கு தப்பா அது கன்ஃபார்ம். ஆனா உள்ளுக்குள்ள அந்த கோபம் இருக்குதா இல்லையா? இப்ப நாம வெளி வெளியரங்கமா அப்படி, ஆனா உள்ள பயங்கரமான கோபம், எரிச்சல், கசப்பு, வைராக்கியம், இவைகள் மாற வேண்டும். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருப்பது உண்மை என்றால் பாடுகளை சந்தோஷமா சகிப்போம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நிந்தைகள் வரட்டும், அவமானங்கள் வரட்டும், நெருக்கங்கள் அடுத்து ஆரம்பமாக போகிற இரத்த சாட்சிகள் பட்டியல் ஆரம்பமாக போகிறது. அந்த காலம் அடுத்து வந்திருக்கிறபடினாலே நமக்கு தெரியல, சில செய்திகள் மாத்திரம் வருகிறது. சில அநேக செய்திகள் இருட்டடிப்பு செய்யப்படுகிறது.
செய்திகள் அப்படியே ஹைட் பண்ணப்படுகிறது. தேவ ஜனங்கள் இன்று ரத்த சாட்சிகளாய் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேதனைப்படுத்தப்படுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும். நாம் உண்மையாக கர்த்தருக்கு ஆராதனை செய்கிற கர்த்தர் கர்த்தர் பிள்ளைகளாக இருப்போம் என்றால் நம்ம சந்தோஷமா முன்னாடி போய் நிற்கணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அநேக சகோதரிமார்கள் சுவிசேஷ ஊழியத்திற்காக போயிருக்கிறாங்க. சகோதரிமார்கள் அப்போ கல்லெல்லாம் கொண்டு எறிவாங்க. சில இடத்துல சில இடத்துல நம்மளை ரொம்ப வரவேற்பாங்க. அந்த அந்த கோழி சோடான்னு சொல்லுவோம், அப்படி அப்படி கொடுப்பாங்க. ஆஹா, என்ன சந்தோஷம், வரவேற்பு, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வீட்டில் கூட்டிட்டு போவாங்க, முறுக்கெல்லாம் தருவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் சில இடத்துல மண்ணை கொண்டு எறிவாங்க, கல்லை கொண்டு எறிவாங்க, இது நடக்கும். இப்போ அப்படியே இந்த பெண்கள்லாம் போய் ஒரு இடத்துல ஊழியம் செய்துட்டே இருந்திருக்கிறாங்க. அப்போது துன்மார்கள் கல்லை கொண்டு எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வாலிப சகோதரிகள் நிறைய நின்றுருக்காங்க. ஒரு வயோதிப அம்மா பின்னாடி இருந்து ஓடி வந்து முன்னாடி நின்று அந்த கல்லெறி வாங்கிட்டாங்க. அப்போது எல்லாம் முடிஞ்சிட்டு வரும்போது இந்த சகோதரி கேட்டிருக்குது, இந்த வாலிப சகோதரி, அம்மா நீங்க எனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை நீங்க தடுத்துட்டீங்களே. இந்த சம்பாஷணை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை நீங்க தடுத்துட்டீங்களே. நாம எப்படி இருப்போம் அந்த இடத்துல? என் கை மட்டும் நான் புளியங்க பறிக்கா போகும். பட்டயம்னு எழுதியிருக்குது பாரு. பேதுரும் பட்டயம் வச்சிருந்தாரு, விட மாட்டேன், ஆரம்பிச்சிருவோம். அங்க பாருங்க, இந்த சம்பாஷணை கொஞ்சம் பாருங்க. அப்போ அந்த அம்மா சொல்லி இருக்கு, பரவாயில்லம்மா, உனக்கு இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருக்குதே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பா. கர்த்தருக்காக பாடுகளை சகிப்பதற்கு முன் வருவோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடி. ஹல்லேலூயா.